நண்பர்களே, இதான் நான் படுக்கிற ரூம்பு. என்ன இங்கே பார்த்தீங்களா, நான் மட்டும்தான் ஒத்தையில் தான் படுப்பேன். எப்போ இந்த ஆனந்து கூட படுக்க முடியாது, படுத்தா குரட்டை விட்டு தள்ளுவானுங்க. என்ன பார்த்தீங்களா, நான் மட்டும்தான் படுப்பேன், ஒத்தையில் படுப்பேன். கிட்ட கண்ணாடி அது இது கொடி ஈடி கொடி வந்து இதாகிட்டு அதை அவுத்து வச்சுருவேன். அது சேண்டு வச்சுருக்கேன். அப்பப்போ ஒரு வீடியோ போட்டுவிடுவேன். எனக்குன்னு பிடிச்ச எனக்கு எல்லாமே எடுத்து வந்துடுவேன். அயன் பாக்ஸு அயன் பாக்ஸு தனி தட்டு, ரூம்பு ஸ்ப்ரே ரூம் ஸ்ப்ரே எல்லாமே தனித்தனியாக வச்சுருப்பேன். வச்சு அந்த என்ன செண்டு அது இது தண்ணி பாட்டில் அது தண்ணி பாட்டில் இது இது எல்லாமே வச்சுருப்பேன். கரெக்டாக எல்லாம் கொண்டு வந்துடுவேன். சைன் பண்ணுறது, ட்ரிம் பண்ணுறது, என் துணி இது என் துணி பாக்ஸு, அதுக்கப்புறம் தனியாக பீரோல் உண்டு சரிங்களா. துணியை மடித்து நீட்டாக வச்சுருவேன். ஏன்னா நம்ம வந்தால் எப்படியும் தங்குவோம் வாங்குவோம் தெரியும். அதெல்லாம் வந்து எல்லாத்தையுமே மடித்து கிடிச்சி நீட்டாக எல்லாம் ட்ரெஸ்லாம் வச்சுருவேன். நோட்டு கிட்டு கணக்கு நோட்டு எல்லாமே ரெட்ரு வரைக்கும் கொண்டு வந்துடுவேன். ரெட்ரு வச்சுக்க பார்த்தீங்களா, ரெட்ரு இந்த ரெட்ரு இங்கேயும் இருக்குது. காரில் ஒரு பையிலையும் நிறைய ரெட்ரு வச்சுருக்கேன். லேப்டாப்பு இருக்குது. ஒரு இல்லை அங்கே வந்து அங்கே தங்கிட்டு உண்மையாக இருப்பேன். ஷூட்டிங்கு தான் இருப்பேன். இல்லைன்னா பேசாமல் செல்லை நோண்டிட்டு உட்காந்துட்டு நல்ல யூடியூப்பில் டிவி ஓடும், நல்ல விசு படம் பார்ப்பேன். எனக்கு விசு படம் ரொம்ப பிடிக்கும். யார் அவர் படம் எனக்கு ரொம்ப விரும்பி பார்ப்பேன். விசு படம், வேறு எங்கள் அப்பா நல்லவா என் சாமி நல்லவா அந்த சாமி படங்கள் இதெல்லாம் பார்ப்பேன். நல்லா ஜாலியாக இருக்கும். எல்லாம் காய போட்டுருவேன். ஜட்டிட்டுலாம் காய போட்டு துவச்சி இல்லையே காய போட்டுருவேன். காஞ்சிட்டா காஞ்சிட்டு எல்லாமே ஜட்டியில் நானே துவைச்சிடுவேன். ஏன்னா எல்லாத்தையும் நானே துவச்சி கிவச்சி காய போட்டுருவேன். இப்போ தான் ஒரு துணியாக துவைச்சிட்டு வந்தேன். இப்போ ஆனந்த் தண்ணி பாட்டில் எடுக்க போயிருக்கான். நைட்டு துணி துவைச்சது மூசு மூசுன்னு வருதுங்க. அப்பா முடியல. நம்ம அங்கே நினச்சுன்னா நம்ம மிஷினில் போட்டுருவோமா, இங்கே துணியில் போட முடியுமா? அதில் வெந்நி வெந்நி போடுறதுக்கு சரிங்களா, வெந்நி போடுறதுக்கு எல்லாமே வெந்நி வச்சுருவேன். இதில் வந்து டீ சூடாக இருக்கும் வாங்கி வச்சுருவேன். ஒரு அண்ணா கேரவனில் நான் ஷூட்டிங் போச்சு, கேரவன் விற்க வந்தாங்க. அதில் அவங்ககிட்ட இந்த இதுவும் டீ குடிக்கிற ஒன்று நான் அது வாங்க மாட்டேன், எனக்கு அது ஒரு மாதிரி இருக்கும். அன்றைக்கி அவங்க வாங்கினாங்க. சரி நம்மளை வச்சு அவங்களுக்கு ஒரு வியாபாரம் நடக்கட்டுமேன்னு சொல்லி ஒரு ரெண்டு இது வாங்கினேன். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இது நல்லா வந்து நான் எனக்கு ஒரு அன்பளிப்பாக செண்டு, ஒரிஜினல் செண்டு சூப்பராக இருக்கும். இது செண்டு வாடை வந்து சந்தன வாடை எல்லாமே இருக்குது. அது போக வந்து இன்றைக்கி வந்து இது வேணும், உடம்பு வந்து கலராக இருக்குன்னு சொல்லி இந்த கொஞ்சம் சாப்பிட்றக்கூடிய ஐட்டங்கள்லாம் வாங்கிட்டு வந்தேன். எல்லாம் காமிக்க பாருங்கள், காமிக்க பாருங்க. ஆனந்த் வந்துட்டான். அதான் தண்ணி ப தண்ணி பாட்டில் வேணும்னா பேச்சம்பழம் பார்த்தீங்களா, எல்லாத்துக்குமே இப்போ திங்கிறதுக்கு எல்லாம் வேணும்ட்டேன். காமிக்க பாருங்க, இப்படி காமிக்க. என் பிள்ளைக்கு பிடிச்ச இது இது என்னது? இது ப்ளூபெரி.
ப்ளூபெரி.
ப்ளூபெரி ஒரு பாட்டில் வாங்கிட்டு போன அன்னைக்கு எல்லாம் வச்சு குறைவி தின்னாவா ரொம்ப உடம்பு நல்லதா, அதை வாங்கிட்டேன். இது கருஞ்சீரகம், கருஞ்சீரகம் ஓமம் இது எல்லாமே வறுத்து செய்யணும். இது வந்து என்னது
இது பூசணி விதைன்னு நினைக்கிறேன்.
பூசணி விதை இல்லை, சூரியகாந்தி விதை.
பூசணியா சூரியகாந்தி.
சூரியகாந்தி விதை, பூசணி விதை, இது பூசணி விதை, இது பாதாம், பாதாம், பிஸ்தா, அத்திப்பழம், முந்திரி பழம், என்னது இது என்னது
பூசணி இது அத்திப்பழம், இது டேட்ஸு, பேரிச்சம்பழம்.
டேட்ஸ், பேரிச்சம்பழம் சொல்லு. இது வந்து இது வால்நட்டு, வேறு இது நெல்லிக்காய், இது எல்லாம் வாங்கியிருக்கேன் திங்கிறதுக்கு. இது எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சு காலைல தின்னா திங்க சூப்பராக இருக்கும். உடம்பு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கலர் வைக்குமா. ஓகே, நீங்கள் பார்த்தீங்களா, என் என் முத்துமாவா இதை இது விரும்பி சாப்பிடுவான். ஒரு மணி குடிப்பார், நல்லாயிருக்கும். நல்லா இருக்குடா,
இல்லை ஸ்மெல்லு பார்க்குறது தான்.
சும்மா நல்லா இருக்கு. பிச்சு பாரு, நல்லா இருக்கு.
ம்
சும்மா இது ரொம்ப குடிக்க நல்லா இருக்கு. அது அவள் ஜாம் வச்சு சாப்பிடுவா, நல்லா இருக்கும். முத்துக்கு ரொம்ப கட்டியாக தான் இருக்குது, ஜாம் மாதிரி இருக்குது.
கட்டியாக தான் இருக்குமா?
முத்து அதை அந்த ஜாமில் வச்சு காலைல ஸ்கூல் போச்சு வச்சு சாப்பிட்டு போவா, நல்லாயிருக்கும். ஒரு பாட்டில் வாங்கிட்டு போனேன், முடிஞ்சிட்டு. அடுத்தாப்ப ரெண்டு பாட்டில் வாங்கணுன்ட்டு இன்றைக்கி ரெண்டு பாட்டில் வாங்கியிருக்கேன். ஏன்னா இது ரொம்ப வாங்கி வச்சு கெட்டு போயிடக்கூடாது பார்த்தீங்களா. அது சென்னைக்கு வர சொல்லி வாங்கிடலாம். ஒரு நாள் பிள்ளைகளை கூட்டு வந்து போகணும். இன்றைக்கி நம்ம எல்லா இதுக்கும் போனால் நல்லா இருந்துச்சு. பிள்ளைகளை கூட்டு வந்து பிடிச்ச பொருளை எடுக்குன்ட்டு இருக்கேன் சென்னைக்கு வந்து. பத்தியா? ரைட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குல்ல.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது. கெட்டு போகாது.
ரைட்டு, போதும். சரி நண்பர்களே, ரைட்டு. இதான் என்ன தங்குற ரூம்பு. நல்லா இருக்கும். ஏசிலாம் ஏசி போட போட மாட்டேன், ஆனால் ஏசி இல்லாமே கூலிங்காக இருக்கும். நிம்மதியாக ரொம்ப இதாக இருக்கும். இது கண்டிப்பாக ஷூட்டிங் முடிஞ்சால் தாடி எடுத்துருவேன். தாடி எடுத்த உடனே நல்லா டைலாம் போட்டு சும்மா புது மாப்பிள்ளை மாதிரி ஆயிடுவேன் ஜம்முன்ட்டு. பாருங்கள். ஓகே, என்னென்ன ஆ சரி, நான் பழைய பத்திரமா இருக்கேன், நீ என்ன பத்திரமா இருக்கா?
பழைய பாத்திரம் மாதிரி இருக்கீங்க. புது பாத்திரம்.
நீ நீ கழுவாத பத்திரமாலாம் இருக்கா?
சரி, இருந்துட்டு போகிறோம்.
பழைய பத்திரமாட்டும் ஒரு வேளை சுத்தமாக இருக்கும். வந்து கழுவாத பத்திரம் நாரி தொலையும்.
சரி, சந்தோஷம்.
குளிச்சியா?
குளிச்சிட்டேன்.
ஆ குளிச்சியா? சரி, போயிட்டு வாங்க. ஓகே நண்பர்களே, ஓகே. ரட்டு நீங்கள் எதுவுமே கவலைப்படாதீங்க. ரட்டு வீடியோ இனிமேல் வேறு மாதிரி ட்ரெண்டிங்கில் வரும். நான் முடிவு பண்ணிட்டேன். ஓகே.